மூலம் அல்லது பவுந்தரம். மூலம் குறித்து பேசும்போது இதில் 9 வகையான மூலங்கள் இருக்கிறது. அதனால தான் நவமூலம் என்று சொல்லுவார்கள். இந்த மூலமும் பவுந்தரமும் எப்படி வருதுங்க? மூலத்துக்கு அடிப்படை காரணம் உடம்பு ஹீட்டு, மலச்சிக்கல், இந்த ரெண்டு தாங்க. இந்த மலச்சிக்கல்னால உடல் வெப்பம் அதிகரித்து அடிவயிறு நொந்து புண்ணாகி சீல் தோன்றி மலத்துடன் சிறுத்து இறங்கக்கூடியது. எது? இரத்தமும் சீலும் அப்படியே விழும், நாபி சுருங்கும், வலிக்கும், அடிவயிறு இறையும், சோறு இறங்காது. இதுதாங்க மூலம் பவுந்தரத்தினுடைய அறிகுறிகள். பொதுவாக பவுந்தரம்னு என்ன, மூலம்னு என்ன? மூலம்ங்கிறது அந்த மலக்குடலினுடைய கடைசி பகுதின்னு சொல்லக்கூடிய அந்த குதத்தில் ஒரு சில புண்ணு ஏற்பட்டு அதனால் ஒரு சில முளை வெளியே வந்து அதனால் பாதிப்பு ஏற்படும். பவுந்தரம்னா என்ன அப்படின்னா, மூலவாயுவினால் வாயு சதாகாலம் இறைந்து மூலத்தில் வாய்வு கண்டு மேகநீர் உண்டாகி புறையோடி கண்விட்டு புண்ணாகி அருகம்புல் வேர் விடுவது போல மலப்பாதை சுவற்றில் வளைந்து நெளிந்து சென்று புண்களிலிருந்து இரத்தமும் சீலும் வெளியேறக்கூடிய ஒரு அமைப்பு தான் இந்த பவுந்தரம். பொதுவாக இதற்கு என்ன நம்ம மருத்துவம் பார்க்கலாம் அப்படின்னு சொன்னால், திரிபலா சூரண மாத்திரைகளை தினம் 3 வேளை எடுக்கலாம். அதே போல் இம்பூரல் மாத்திரை எடுத்தோம்னா ரத்தம் வர்றது உடனே நிற்கும். பரங்கிப்பட்ட சூரணம் தோல் சம்பந்தப்பட்ட வியாதிகளுக்கு நல்லது. அது குறிப்பாக இந்த மூலம் சம்பந்தப்பட்டதுக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. 3 வேளை எடுத்துக்கிடலாம் பரங்கிப்பட்ட சூரண மாத்திரை. அதே மாதிரி சப்ஜா விதைன்னு சொல்லக்கூடிய திருநீற்று பச்சிலை விதை நீரில் ஊற வைத்து எடுக்கும்போது அந்த உடம்பு ஹீட்டு குறையும், ரத்தம் மூலம் குணமாகும். சளி பிடிக்கிறவங்க கொஞ்சம் இதை எடுக்காமல் எடுக்கிறது நல்லது. அதே மாதிரி அருகம்புல்லை அரைச்சி ஆட்டுப்பாலில் பருகி வர ரொம்ப ரொம்ப சிறப்பு. அதே மாதிரி வெண்தாமரை சர்பத்து பருகலாம். அதே மாதிரி தாண்டிக்காய் ஓட்டை லேசாக வறுத்து இந்துப்பு, அதாவது சிறிது இனிப்பு சேர்த்து மோரில் பருகலாம். பொதுவாக இதுக்கு என்ன மருத்துவ ஜோதிட காரணம் அப்படின்னா, மலக்குடலுக்கு உண்டான ராசி விருச்சிக ராசி. 6ஆம் பாவாதிபதி சனியுடன் ராகுகேது சேர்க்கையினால இந்த மூல நோய் வரும். பொதுவாக வாயு தொல்லை ராகுவினால் ஏற்படும். வயிற்று வலிக்கு காரணம் சனி பகவான். புளிச்ச ஏப்பத்துக்கு காரணம் சுக்கிரன். மூல புண்களுக்கு காரணம் செவ்வாயும் ராகுவும். 8இலே செவ்வாய் அல்லது 8 குடையவனோட செவ்வாய் சனி சம்பந்தப்பட பவுந்தரமாகும். இது சம்பந்தப்பட்ட மூலம், பவுந்தரம் இது போன்ற பிரச்சனை உடையவர்களுக்கு அந்த ஆசன வாயில் அடிக்கடி எரிச்சல் இருந்துக்கிட்டே இருக்கும், நமைச்சல் இருக்கும், தீராத நமைச்சலாக இருக்கும், ஒன்றும் செய்ய முடியாது. அதை மீறி அதை தொட்டாங்கன்னா அந்த இடம் புண்ணாயிரும். அப்போ அவங்க என்ன பண்ணுறதுன்னே தெரியாதுங்க. இதுக்கு ஒரு அருமையான ஒரு தீர்வு என்னுடைய அனுபவத்தில் நிறைய பேருக்கு இந்த தைலம் கொடுத்துருக்கேன். இந்த தைலத்துக்கு பேர் நவமூல தைலம்னு பேர். இது வெளிப்பிரயோகத்துக்கு மிக அற்புதமான தைலம். இது எதில் செய்கிறாங்கன்னா, உத்தாமணி, காட்டுக்கடுக்கா பிஞ்சுப்பூ, முத்தாமணக்கு இதில் தான் தயார் பண்ணுறாங்க. இந்த வெளிப்பிரயோகமாக அந்த எரிச்சல் இருக்கக்கூடிய பகுதியில் ஒரு இலவம் மஞ்சளை நனைச்சி தடவி வந்தீங்கன்னா அடுத்த 5 நிமிஷத்தில் என்ன எரிச்சல்னாலும் நிற்கும், என்ன கடுப்புனாலும் நிற்கும், என்ன வலினாலும் நிற்கும். உடனே நீங்கள் சாந்தமாயிருவீங்க. உங்களுக்கு என்ன பண்ணுறதுன்னே தெரியாது, அந்த அளவுக்கு கடுப்பு எரிச்சல் இருக்கும். இதை தடுப்பதற்கு ஒரு அற்புதமான ஒரு அமைப்பு இந்த நவமூல தைலத்தில் இருக்கக்கூடிய அந்த உத்தாமணி, காட்டு கடுக்கா பிஞ்சு பூவு, முத்தாமணுக்கு எண்ணெய் இதில் இருக்குங்க. அப்படியே உங்களை ஆசுவாசப்படுத்தி அமைதிப்படுத்தி அந்த எரிச்சல், அந்த கடுப்பு, ரத்தமாக வர்றது எல்லாத்தையுமே நிறுத்தி வைக்கும். உடனே உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு சுகம் கிடைக்கும். இந்த தைலத்தை ஆசனவாயில் பஞ்சின் மூலம் தடவி வர இரத்த மூலம், பவுந்தரம், மூளை கட்டி, மூளை அரிப்பு, மூளை எரிச்சல் இதெல்லாம் குறைஞ்ச நாட்கள்லேயே நல்ல குணம் கிடைக்கும். 10 நிமிஷத்துலேயே நீங்கள் அதை உணரலாம். நிறைய பேர் அனுபவிச்சவங்க சொல்லியிருக்காங்க, ஐயா இத்தனை நாள் எங்களுக்கு தெரியாமல் போச்சு, இது எங்களுக்கு ரொம்ப ஒரு நிம்மதியை கொடுக்குது, நல்ல ஒரு தீர்வாகவும் இருக்குன்னு சொல்லி நிறைய பேர் சொல்லியிருக்கிறாங்க. ஆக இந்த மாதிரி விஷயத்துக்கு வந்து பொதுவாக வந்து இந்த நவமூல தைலம் வந்து சுவாசம் பரம்பரை சித்த மருத்துவம் கே புதூர் மதுரையில் கிடைக்குது. அதுக்குண்டான எண் சொல்கிறேன், 944 200 19 23. இந்த எண்ணை தொடர்பு கொண்டால் இந்த நவமூல தைலம் மதுரையில் கிடைக்கும். கிடைக்காத பட்சத்தில் நம்மளுடைய மருத்துவ ஆலோசனை மையத்தை அணுகலாம். இது போக பரமக்குடியில் பார்த்தீங்கன்னா ஜெம் ட்ரீஸ் பார்மா அப்படின்னு ஒரு மருந்து தயார் பண்ணுற கம்பெனி இருக்குது. அவங்க இந்த மூலத்துக்குன்னு ஒரு லேகியம் போடுறாங்க, நவமூல லேகியம், அதே மாதிரி கோட் சில்வர் லேகியம், கருணைக்கிழங்கு லேகியம். இந்த மூணுமே கண்டிப்பாக இந்த மூளை சம்மந்தப்பட்ட பிரச்சனைக்கு நல்லது. மலச்சிக்கலை போக்குறதுக்கு அந்த கோட் சில்வர் லேகியம் நல்லா கேட்கும். அதே மாதிரி கருணக்கிழங்கு லேகியம் காலையில் சாப்பிட்டிங்கன்னா அந்த மூல லேகியத்தை வந்து இரவு எடுத்துக்கிடலாம். இது ஒரு நல்ல தீர்வாக இருக்கும். பொதுவாக வந்து இந்த மருந்துகள் உங்களுக்கு கிடைக்காத பட்சத்தில் எங்களை தொடர்பு கொள்ளலாம். ஸ்ரீ ramani maruthuva jothida ஆலோசனை மையத்தை தொடர்பு கொள்ள உங்களுக்கு இது சார்ந்த மருந்துகள் கொரியரில் நாங்கள் அனுப்பி வைப்போம். இல்லை நேரடியாக வந்து கூட வாங்கிக்கலாம். உங்களுக்கு மூலம் பவுந்தரத்திலிருந்து விடுதலை பெறுவதற்கு இந்த காணொளி மிகவும் உபயோகரமாக இருக்கும். அதுலேயும் குறிப்பாக அந்த தைலம் சொன்னேன் பாருங்கள், நவமூல தைலம், அது ஒன்றே அருமையாக இருக்கும். அது உள்ளே சாப்பிட வேண்டிய அவசியம் கூட கிடையாது. வெளிப்பிரயோகத்திலேயே ஒரு சிறந்த ஒரு தீர்வினை உங்களுக்கு அளிக்கும் என்கிற நம்பிக்கையோடு இந்த காணொளியை உங்களுக்கு சமர்ப்பிக்கிறோம். நன்றி, வணக்கம்.